அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் சொக்கலிங்கம் என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த பானுகாதேவி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களையோ நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படித்து மேல் ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை அப்புறம் ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் என்னை அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். பானுகா தேவி என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, அழகானவங்களா இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, அட்ராக்டிவான தோற்றம் உண்டு. மூணாவது பாயிண்ட்டு, வாழ்க்கை வந்து போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். நாலாவது பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, கூட பிறந்தவங்க மற்றும் சொந்தக்காரங்க பகையாவாங்க. ஆறாவது பாயிண்ட்டு, பேச்சு வந்து அதிகார தோரணையாக இருக்குங்க. நீங்கள் சாதாரணமாக பேசினாலே அதிகாரமாக பேசுறீங்கன்னு எடுத்துக்கிடுவாங்க. ஏழாவது பாயிண்ட்டு, கணவர் வழி உறவினருடன் பகைகள் ஏற்படும். எட்டாவது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, அடிக்கடி ஞாபகம் மருதி பிரச்சனை உண்டு. பத்தாவது பாயிண்ட்டு, தனிமை விரும்பியாக இருப்பீங்க. பதினோராவது பாயிண்ட்டு, ஸ்கின் டிசீஸ் பிரச்சனை உண்டு. பன்னெண்டாவது பாயிண்ட்டு, பூர்வீக சொத்து, அப்பா சொத்துலாம் கிடைக்கும். பதிமூணாவது பாயிண்ட், படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் உங்களுக்கு அமையும், அதுதான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். பதினாலாவது பாயிண்ட், கலைகளில் ஆர்வமும் ஈடுபாடும் அதிகமாக இருக்கும். பதினஞ்சாவது பாயிண்ட், ஏதாவது ஒரு கலையை தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. பதினாறாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் ஸ்டெடி மைண்டுங்கிறதே இருக்காதுங்க, உங்கள்கிட்ட நிறையான முடிவு எடுக்க முடியாது. பதினேழாவது பாயிண்ட்டு, அப்பா வழியில் வழிபட்ட ஒரு பெண் தேவதையுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டுங்க. பதினெட்டாவது பாயிண்ட், பக்கத்து வீட்டுக்காரங்க பகையாவாங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட், நகை அல்லது சர்டிஃபிகேட்ஸ் தொலைப்பீங்க. இருபதாவது பாயிண்ட், கணவருக்கு வந்து போராடக்கூடிய குணம் உண்டு. இருபத்தி ஓராவது பாயிண்ட், நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டுங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், வரட்டு பிடிவாத குணம் உண்டு. ஒரு விஷயத்தில் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து மாறவே மாட்டீங்க. இருபத்தி மூணாவது பாயிண்ட், கணவருக்கு ஃபைனான்சியல் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இருபத்தி நாலாவது பாயிண்ட், நகை அடமானம் வச்சிருப்பீங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. இருபத்தாறாவது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. இருபத்தெட்டா இருபத்தி ஏழாவது பாயிண்ட், வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. இருபத்தெட்டாவது பாயிண்ட், சொந்த ஊர்லேயோ அல்லது பழகுன ஊர்லேயோ தான் வாழ ஆசைப்படுவீங்க. இருபத்தொம்பதாவது பாயிண்ட், கணவருக்கு வந்து போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். முப்பதாவது பாயிண்ட், கணவர் எமோஷனல் டைப்பாக இருப்பார். முப்பத்தி ஓராவது பாயிண்ட், கணவர் வந்து எந்த ஒரு விஷயத்திலையும் திருப்தி அடைய மாட்டார். முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், கணவருடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தி மூணாவது பாயிண்ட், அழகான கணவர் அமைவார். முப்பத்தி நாலாவது பாயிண்ட், சுகவாசியாக இருப்பீங்க. உங்கள் முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், உங்கள் சுகத்துக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், மில்க் ஸ்வீட்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். முப்பத்தி ஏழாவது பாயிண்ட், உங்கள் மேரேஜை பார்க்கறதுக்கு முன்பாகவோ அல்லது இளம் வயதிலே அப்பா இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. முப்பத்தெட்டாவது பாயிண்ட், தாய்மாமா மற்றும் மாமனார் ஒரு விரிசல்கள் உண்டு. முப்பத்தொன்பதாவது பாயிண்ட், குழந்தை பிறப்பு லேட் ஆகும் உங்களுக்கு. நாற்பதாவது பாயிண்ட், காது மூக்கு தொண்டை பிரச்சனை, ஏன்டி ப்ராப்ளத்தால் அவதிப்படுவீங்க. நாற்பத்தோராவது பாயிண்ட், தந்திரசாலியாக இருப்பீங்க. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், எதையும் யோசிச்சு தான் முடிவெடுப்பீங்க, உடனே முடிவெடுத்துட மாட்டீங்க.
நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் தூக்கம் சரியாக வராது. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் வாழ்க்கையில் கூட சூசைடு அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஸோ எக்காரணத்தை கொண்டும் நெகட்டிவ் தாட்டை வளர்த்துக்கிடக்கூடாது. நாற்பத்தாறாவது பாயிண்ட் குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் ஒன்று கோயிலுக்கு சொந்தமான இடத்துல குடியிருப்பீங்க. அல்லது இருக்கு இல்லைன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சாமி பீடம் இருக்குங்க. ஸோ அந்த தேவதையை வழிபட்டுட்டு வாங்க. நாற்பத்தொம்பதாவது பாயிண்ட் கன்னி தெய்வம் உண்டுங்க உங்க குடும்பத்தில். கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன கன்னியை தான், பெண் குழந்தையை தான் கன்னின்னு சொல்லுவோம். அது அவசியம் கும்பிடணும், தெய்வமாக இருக்குங்க. கன்னி தேவதை முறைப்படி வழிபாடு செய்வது எப்படி அப்படிங்கிற யூடியூப் வீடியோவை என்னோட யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். இல்லைன்னா இந்த கன்னி தெய்வ வழிபாடு வழிபாடு பற்றின ஏ டு இசட் தகவல்கள் வேணும்னா என்னோட யூடியூப் சேனலில் புக்கு இருக்குங்க. அந்த என்னோட யூடியூப் சேனலில் பா ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அந்த புக்கு நீங்கள் வாங்கிக்கிடலாம். டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா அந்த புக்கு என்கிட்ட நீங்கள் வாங்கிக்கிடலாம். ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் எங்களை வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அல்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மகாலட்சுமி தாய் தாங்க. இத்துடன் பானுகாதேவி என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சின்ன அதிகமாக இல்லை துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேர்களே, நன்றி, வணக்கம்.